தமிழகத்தில் புதிதாக யாராவது ஒருவர் அரசியலுக்கு வருகிறார் என்றால் அவரை பர்சனலாக தாக்கி அவரது இமேஜை திராவிட ஸ்டாக்குகள் காலி செய்வார்கள். உதாரணத்திற்கு நாம் தமிழர் seeman விஷயத்திலும் அப்படித்தான். நடிகை விஜயலட்சுமியை வைத்து வருடத்திற்கு ஒருமுறை சீமானின் இமேஜை காலி செய்வதை திமுகவினர் வழக்கமாக வைத்திருக்கின்றனர் என்று சொல்லப்படுகிறது. அந்த வரிசையில் தற்போது புதிய வரவாக நடிகர் vijay வந்திருக்கிறார். சமீபத்தில் நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு தனி விமானத்தில் விஜயும் நடிகை trishaவும் சென்ற செய்தியை திமுக ஆதரவு சமூக ஊடகங்கள் பெரிய விவாத பொருளாக மாற்றியது. விஜயின் தனிப்பட்ட வாழ்க்கையை நோக்கி பல கேள்விகளை திமுக ஆதரவு உத்தமர்கள் எழுப்ப தொடங்கினர். அதனால் சமூக வலைதளத்தில் vijay ரசிகர்களுக்கும் திமுக ஆதரவாளர்களுக்கும் இடையே பெரிய வாக்குவாதமே நிலவி வருகிறது. இந்த நிலையில் சமீபத்திய பத்திரிகையாளர் சந்திப்பில் Annamalai பேசியதாவது: போன வாரம் vijay அவர்கள் கோவாவிற்கு ஒரு கல்யாணத்திற்காக செல்கிறார். விமான நிலையத்தில் கேட் நம்பர் சிக்ஸில் சோதனை கூடத்தில் தன்னை உட்படுத்தி கொண்டு தனியார் விமானத்தில் செல்கிறார். அவருடைய தனிப்பட்ட புகைப்படங்கள் எப்படி வெளியே வந்தது? vijay அவர்கள் யாருடன் வேண்டுமானாலும் செல்லலாம், அது அவரது தனிப்பட்ட விருப்பம். யார் அந்த புகைப்படத்தை எடுத்து வெளியிட்டார்? நாம் விமான போக்குவரத்து துறை அமைச்சருக்கு பாஜக சார்பாக கடிதம் எழுத இருக்கின்றோம். யார் அந்த புகைப்படத்தை எடுத்தார்கள்? போகிறவர்கள் வருகிறவர்கள் புகைப்படத்தை எடுப்பதுதான் மாநில உளவுத்துறையின் வேலையா? அந்த புகைப்படத்தை எடுத்து திமுக ஐடி விங்கிற்கு கொடுப்பதுதான் அவர்களது வேலையா? ஒரு மனிதனின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிடுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அவர் பாஜகவை எதிர்த்து பேசினாலும் கூட நான் இந்த கட்சியின் மாநில தலைவராக சொல்கிறேன், இதுதான் நீங்கள் காட்டக்கூடிய அரசியல் நாகரிகமா? இதுதான் திமுக மக்களை மதிக்கக்கூடிய விதம். விமான போக்குவரத்து துறை அமைச்சருக்கு எழுதுகிறோம், சிசிடிவியை எக்ஸாமின் செய்யுங்கள், யார் புகைப்படம் எடுத்தார்கள் என்பதை பிடியுங்கள், அவர்கள் மொபைலில் இருந்து யாருக்கு அனுப்பினார்கள் என்பதை பார்த்து வழக்கு பதிவு செய்து உள்ளே அனுப்புங்கள் என்று Annamalai கூறியிருக்கிறார். முதல் முறையாக விஜய்க்கு ஆதரவாக இந்த விவகாரத்தில் ஒரு அரசியல் தலைவர் குரல் கொடுத்திருப்பது, அதுவும் Annamalai குரல் எழுப்பி இருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. இந்த நேரத்தில் Annamalaiயிடம் vijay கற்றுக்க வேண்டிய பாடம் இருக்கிறது. தமிழக அரசியலுக்கு வருவதற்கு முன்னமே Annamalai இந்தியா முழுவதும் காவல்துறை அதிகாரியாக சிங்கம் என்று கம்பீரமாக பெயர் பெற்றவர். இதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத திராவிட எக்கோ சிஸ்டம் அவரை வேறு மாதிரி சித்தரித்தது. ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டி தற்போது தனிப்பெரும் ஆளுமையாக உயர்ந்து நிற்கிறார். திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி வருகிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.